சிலாங்கூரில் டிங்கி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை எட்டு புள்ளி மூன்று விழுக்காடு குறைந்துள்ளதாக அம்மாநில பொது சுகாதார மற்றும் சுற்றுச்சூழல் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜமாலியா ஜமாலுடின் கூறினார். கடந்த மே பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை சிலாங்கூரில் ஐநூற்று பத்தொன்பது டிங்கி காய்ச்சல் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இரு மரண சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டன. இதற்கு முந்தைய வாரம் டிங்கி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஐநூற்று அறுபத்தி ஆறாக பதிவு செய்யப்பட்டிருந்ததாக ஜமாலியா கூறினார். பெட்டாலிங் மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான டிங்கி காய்ச்சல் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஜமாலியா குறிப்பிட்டார். அங்கு மட்டும் நூற்றி எழுபத்தி எட்டு டிங்கி காய்ச்சல் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதற்கு அடுத்த நிலையில் கிள்ளானில் நூற்றி பத்தொன்பது டிங்கி காய்ச்சல் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. டிங்கி காய்ச்சல் சம்பவங்கள் குறைந்தாலும் பொதுமக்கள் எப்போதும் விழிப்புடன் இருக்குமாறு ஜமாலியா ஜமாலுடின் வலியுறுத்தினார்.